ஊக்கவுரை வழங்குவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அக்ஸிலியம் கல்லூரி நிர்வாகத்தினருக்கும் முதல்வருக்கும் தமிழ்துறை தலைவருக்கும் தமிழ்துறை பேராசிரியர்களுக்கும் அனைத்து துறை தலைவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் எனது அன்பு மாணவியருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்த்தி கரம் குவித்து என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உரையின் தலைப்பு சோதனையை சாதனையாக்குவோம். சோதனை அப்படிங்கிற ஒரு சொல்லு எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சொல்லு சோதனை. இந்த சோதனைன்ற சொல்லுக்கு பல பொருளை தரலாம். ஆராய்ச்சி, மனதை பக்குவப்படுத்துதல், ஆன்மாவை தூய்மைப்படுத்துதல், மனிதனை மனிதனாக்குவது முதலான பொருட்களை நம்ம சொல்லலாம். இதுதான் உண்மை. இந்த சோதனைக்கும் சாதனைக்கும் என்ன வித்தியாசம்னா, சோதனையில முன்னாடி இருக்குது பாருங்க அந்த ரெட்டை கொம்பு எழுத்து, அதை நீக்கிட்டாலே அது சாதனையா மாறும். சோதனைக்கு ஆட்படாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். இறைவனே மனிதனாக வடிவெடுத்தாலும் சரி, இறை அன்பர்களாக இருந்தாலும் சரி, மானிடர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சோதனைக்கு ஆட்பட்டவர்கள் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கு எந்த விதமான மறுப்பும் கிடையாது. வாழ்க்கையில சோதனையை தாங்காத சாதனையாளர்களே இல்லைன்னு சொல்லலாம். நம்ம வந்து அறிவியல் விஞ்ஞானிகளையோ அரசியல்வாதிகளையோ பெரிய பெரிய தலைவர்களையோ நிபுணர்களையோ உதாரணம் சொல்ல வேணாம். நம்ம வாழ்க்கையில நம்ம நேர்ல பார்க்கக்கூடிய மக்களையே நம்ம என்ன பண்ணலாம், உதாரணமாக சொல்லலாம். நான் கல்லூரியில படிக்கிற காலத்துல இருந்து இப்ப கல்லூரியில பாடம் நடத்தி என்கிட்ட படிச்ச மாணவியர்ல இருந்து எல்லாமே சோதனையிலிருந்து சாதனையாளர்களாக மாறினவங்க தான் நான் சொல்ல போறேன் இப்போ. சரிங்களா? இப்போ அதுவும் பெண்கள் எடுத்துக்கிட்டாலே அதிக சோதனைக்கு நம்ம ஆளாகிறோம். மூணு வழியில நமக்கு சோதனை வருது. ஒண்ணு விதி வழி, இரண்டாவது உறவுகளால, மூணாவது சமூகத்தால. இந்த மூணு வழியில நம்ம சோதனைகளை தாங்கிறதா இருக்குது. இப்போ நம்ம மூணு விதத்துல நம்ம சோதனை அனுபவிக்கிறது மானிடர்களுக்கு வருது. இறைவனே மனிதனாக அவதரித்தாலும் அவன் சோதனையை தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும், விதிப்படிதான் வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு எடுத்துரைத்தது கம்பராமாயணம். திருமாலுடைய அவதாரம் தான் ராமன். ராமன் அனுபவிக்காத சோதனையா? எண்ணில் அடங்காத சோதனைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். இறை அன்பர்கள் ஆழ்வார்கள் ஆனாலும் சரி, நாயன்மார்கள் ஆனாலும் சரி, எல்லாருமே சோதனைக்கு ஆட்பட்டவர்கள் தான். சோதனைக்கு ஆட்பட்டு தான் இறைவனால ஆட்கொள்ளப்பட்டவர்கள். அப்படி இருக்கும் பொழுது மனிதர்களால நமக்கு சொல்லவே வேணாம், பிறந்ததுல இருந்து பிறப்பு முடியிற வரைக்கும் நமக்கு சோதனைகள் தான் வந்து கொண்டே இருக்கும். இப்போ விதி வழி சோதனை அப்படின்னும் போது பிறக்கிறதுல இருந்தே நம்ம இந்த சோதனைகள் தான் நம்ம அனுபவிக்கணுங்கிறது நியதி. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க பிள்ளைங்களா. நான் எம்ஃபில் படிக்கிறப்ப விடுதியில ஒரு மாணவி, பார்வையற்ற மாணவி, ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் என்கிட்ட வந்து படிக்க சொல்லுவாங்க. நான் படிப்பேன், அவங்க பிரைல் எழுதிப்பாங்க.
எழுதி படிப்பாங்க. யாரும் அந்த பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, எல்லாமே சுயநலம், அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் இப்போ எம்ஃபில் படிச்சுட்டு இருக்கேன். சரி வாங்கப்பா நான் ஃப்ரீயாக இருக்கிறேன், நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதிக்கோங்க அப்படின்னா வந்தாங்க, படித்தேன், எழுதிக்கிட்டாங்க. ஒரு 2-3 நாள் போட்டுன்ட்டு அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், நீங்கள் எந்த ஊர், அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்களுடைய வேதனை நிறைந்த அந்த வாழ்க்கை ரொம்ப வேதனைப்படுத்திச்சு என்ன. அந்த பிள்ளைக்கு 3 வயசுல அம்மை நோய் வந்து அந்த பார்வை குறைபாடு ஏற்பட்டிருக்குது. அந்த பார்வை குறைபாடு ஏற்பட்ட உடனே அவங்க அம்மா என்ன பண்ணிக்கிறாங்க, பிளைண்ட் ஹாஸ்டல்ல எடுத்துன்னு வந்து விட்டுட்டு இருக்கிறாங்க. அதோட அந்த பொண்ணை வந்து பார்க்க காணும், பெத்தவங்க அந்த பிள்ளைய வந்து பார்க்க காணும். இந்த பிளைண்டுக்காகவே இருக்கக்கூடிய அந்த விடுதியில தங்கி அந்த பிள்ளை படிச்சுட்டே வந்திருக்கு. இப்போ பிஎட் முடிச்சுட்டாங்க, எம்ஏ படிச்சுட்டு இருக்காங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எப்படிமா உங்களோட படிப்பு செலவு, உங்களோட அத்தியாவசிய செலவெல்லாம் நீங்க எந்த மாதிரிமா பூர்த்தி செய்யறீங்கன்னு கேட்டதுக்கு சொல்லுது, டெல்லியில இருந்து அவங்களுக்கு ஸ்டைஃபன் காசு வருது, பார்வையற்றோருக்கான உதவித்தொகை. அந்த உதவித்தொகையை வச்சுக்கிட்டு தான் அந்த புள்ள அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கின்னு இருக்குது. இதுல யாராவது உதவிகரம் நீட்டுறவங்க, இப்ப உங்க சங்கம் போல எத்தனை பேர் சங்கம் அமைச்சு உதவிகரம் நீட்டுறாங்க இல்லையா, அவங்களோட ஒத்துழைப்பால அந்த புள்ள என்ன பண்ணிருக்குது, படிச்சுட்டு வந்திருக்குது. இன்ன வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பார்த்ததே இல்லையாம்பா. ஒருவேளை விடுதி லீவு இருந்து அந்த பிள்ளை எங்க போய் தங்கும்னா டி நகர்ல இருக்கக்கூடிய பிளைண்ட் ஹாஸ்டல்ல போய் தங்குவாங்களாம். அதனுடைய எய்ம் என்ன, அவங்களோட குறிக்கோள் என்ன அப்படின்னா, படிச்சு வேலைக்கு போய் சுயமா நிக்கணும். அப்பா அம்மா கிடையாது, அவ ஒருத்தி மட்டும்தான் அந்த கொள்கையோட அவ வரா. அதுக்காக அவ கண் கணங்கள் தான் கிடையாது. சொல்றா, எனக்கு உண்டான சோதனையை நான் சாதனையாக்கி காட்டுவேன், யாரால வெறுக்கப்பட்டனோ அவர்களே என் பாதத்தில் வந்து விழுகின்ற அளவுக்கு நான் செய்வேன்னு என்கிட்ட சொன்னா பாருங்க, அது அவளோட சோதனையை எங்க சாதனையாக்குச்சு. உண்மையா பிள்ளைங்களா, அந்த பிள்ளை டிஆர்பில செலக்ட் ஆகி இன்னைக்கு 60,000 சம்பாதிக்குது. அந்த பிள்ளைக்கு எக்ஸாம் ஸ்டைஃபன், அது ஸ்கிரைபா போய் நான் தான் எக்ஸாமும் எழுதியிருக்கேன், பிஜி எக்ஸாம் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். 80 மார்க் எடுத்தாங்க இலக்கண பேப்பர்ல, பிஜி இலக்கண பேப்பர் தொல்காப்பியத்துல 80 மார்க் வாங்கினாங்க. விதியால சோதனைக்கு ஆட்பட்டு சாதனையாக மாறியதுக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கையை நான் உதாரணம் காட்டுறேன், சரியா? அடுத்தது காலத்தால் வரக்கூடிய மாறுபாடுகள். அதுக்காக நம்ம பொம்பளை பிள்ளைங்க சோதனைக்கு ஆட்படுறோம். இந்த கல்லூரி வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கயித்து மேல நடக்கிற மாதிரி, எப்படியெல்லாம் வசப்படுத்தலாம், எப்படி ஒருத்தி வாழ விடாத பண்ணலாம்னு இப்ப இருக்கக்கூடிய ஆண் சமூகம் நம்மளை தடை போடுது. இது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பையனுங்க எப்பவுமே தேவையில்லாத வம்பு வேலை பண்றதுக்குன்னே வருவானுங்க. இப்ப இருக்கிற ஹேர் ஸ்டைல பாத்தீங்கன்னா மண்டையில அடிபட்டு தையல் போட்ட மாதிரியே இருக்கும் அந்த ஹேர் ஸ்டைல். பக்கத்து வீட்டுல இருக்கிற பைக் வாங்குவான், சுத்துவான், ஏதாவது பொண்ணை பிக்கப் பண்ணுவான், அதுக்கு பாதியில கழட்டி விட்டு போயினே இருப்பான். இந்த சோதனைக்கெல்லாம் நம்ம ஆட்படவே கூடாது. வழியில வருகின்ற நல்லதானாலும் கெட்டதானாலும் எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லி நாம தான் தீர்மானித்து நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கணும். நல்ல செயல்களை மட்டுமே கொள்ள வேண்டும், தேவையற்ற செய்திகளை தள்ள வேண்டும். கண்டிப்பாக காலத்துக்கு ஏற்ற சோதனை தான் இது.
இந்த கல்லூரி வாழ்க்கை பருவத்துல கட்டுப்பாடோட, மன கட்டுப்பாடோட, உணர்வுகளோடு, குறிக்கோளோட, பெத்தவங்களுடைய கனவை நனவாக்கணுன்ற வெறித்தனத்தோடு நம்மளோட படிப்பை நம்ம கடைபிடிச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில கண்டிப்பா நம்ம முன்னேறலாம். வாழ்க்கைக்கான முதல் படி கல்லூரி வாழ்க்கை. என்ன வேலை செய்யணும், எப்படி படிக்கணும், எந்த நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறத உண்மையாவே நீங்க முடிவு பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நாங்கெல்லாம் அனுபவிக்காத சோதனைகளே இல்லை கல்லூரி பருவத்துல எல்லாம், வாழ்க்கையிலயும் சரி. நான்லாம் படிக்க கூடாதுன்னு எத்தனை பேர் தெரியுமா அப்பா அம்மா என்ன படிக்க வச்சாலும், என்னுடைய சோதனை காலகட்டத்தையே சொல்றேன் பாருங்க. கல்லூரி படிப்பு 5 இளநிலை முதுநிலை படிக்கிற காலகட்டத்துல வீட்டுல எங்களுக்கு கரண்ட் கிடையாதுப்பா. சர்வீஸ் வாங்கி கரண்ட்டை போட்டு அதை லைட்டை போடுறதுக்கு கூட எங்க உறவுகள் எங்களுக்கு அந்த சர்வே நம்பர் கொடுக்கல. அது 5 பேருக்கு பாகம். 5 வருட காலமாக வீட்டுல லைட்டே கிடையாது. தெரு விளக்குல படிச்சு முன்னேறினவன் நான். சரியா? இந்த பொண்ணு முன்னேறக்கூடாது, இந்த பொண்ணு படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பல தடைகளை ஏற்படுத்தியவர்கள் என்னுடைய உறவுகள். தெருவிளக்கு மட்டுமே பயன்படுத்தி பிஜி யூஜி நான் படிச்சுட்டு வந்தேன். இது உறவுகளால் வரக்கூடிய தடைகள். எத்தனை பேர் தெரியுமா தகாத வார்த்தைகளை சொல்லி பொம்பளை பிள்ளைங்க படிக்கக்கூடாது. ஏன்னா அப்பா அம்மா வந்து நம்மளை வளர்த்து ஆளாக்கணும், பெரிய ஆளா ஆக்கணும்னா கூட நம்ம உறவுகளுக்கு பொறாம. அப்ப நம்ம மேல கலங்கப்பட்ட நிறைய களங்கத்தை ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் வருது. அதுவும் சோதனைன்னு தான் சொல்லலாம். அதெல்லாம் காதுலயே வாங்காதீங்க. உங்கள் செருப்புக்கு அடியில போட்டு மிதிச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்க தொடங்குங்க. உங்களுடைய மனம் தூய்மையாக இருந்தால், நீங்கள் போகின்ற பாதை தூய்மையாக இருந்தால் உங்களை யாராலும் தடுக்க இயலாது. இதுதான் உண்மை. நாங்கள் அனுபவப்பட்டதும் இதுதான். இது ஒண்ணு. என்கிட்ட படிச்ச மாணவி ஒருத்தி 11வது படிக்கிற பிள்ளைக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தனி கொடுத்தனா வச்சுட்டாங்க. படிக்க கூடாது. ஆனா அருமையா படிக்கும் அந்த பிள்ளை. மாமனார் மாமியாரும் விலகிட்டாங்க, அப்பா அம்மாவும் விலகிட்டாங்க. 2 குழந்தைங்க, ஒரு குழந்தைக்கு 2.5 வயசு, இன்னொன்று கை குழந்தை. அந்த பிள்ளை என்கிட்ட செகண்ட் இயர் படிக்கிறப்ப கை குழந்தைய வச்சுட்டு இருக்குது. செகண்ட் பேபி டெலிவரிக்கு போறா. அந்த பிள்ளை லீவ்ல இருக்கிறப்பெல்லாம் என்னென்ன மெட்டீரியல் வேணுமோ தமிழுக்கு உண்டான மெட்டீரியல் எல்லாம் நான் கொடுத்து விடுவேன். மேக்ஸு அலைடு பேப்பருக்கான மெட்டீரியல்லாம் அவளுடைய வீட்டு பக்கத்துல இருந்து வர ஸ்டூடெண்ட் கிட்ட கொடுக்க சொல்லியிருந்தேன். உறவுகளால ஒதுக்கப்பட்ட பொண்ணு அது. கல்யாணம் பண்ணிட்டுனா எனக்கு உனக்கு சம்மந்தமே கிடையாதுன்னு ஒதுங்கிட்டது அப்பா அம்மா. தனி கொடுத்தன வந்துட்டா உனக்கு எந்த விதமான உதவியும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது மாமியார் மாமனார். கணவன் வேலைக்கு போறாரு. 2 குழந்தைங்களை வச்சுக்கிட்டு தனிமையில எனக்கு ரொம்ப வருத்தமாவே இருந்தது. அவ்வளவு சோதனையும் தாண்டி அந்த புள்ள எல்லாத்துலயுமே சென்டம் மார்க் வாங்கி பல்கலைக்கழக தரவரிசை பட்டியல்ல முதல் தரத்தை பெற்று கோல்டு மெடல் வாங்கினாங்க. இன்னைக்கு அரசாங்க பதவியில் இருக்கிறாங்க, போன் பண்ணி பேசுறாங்க. பல சோதனைகளை தாண்டி வந்த மாணவி. இந்த நேரத்துல அவங்க கிட்ட பெருமையா பெருமிதத்தோடு சொல்றேன்.
முன்னேற்றத்தை தடுப்பதற்கு எத்தனை எதிரிகள் வந்தாலும் மன தளர்ச்சி இல்லாம நம்ம எப்ப உழைக்கிறோமோ அப்பதான் வாழ்க்கையில நம்மளால சாதனையாளர்களாக மாற முடியும். நாமளே ஒரு சாதனையாளர்கள் தான், ஆனா சோதனைக்கு ஆட்பட்டவர்கள் தான். என்ன செய்யணுமோ அதை செய்யணும், எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. அதுக்கான கால வரையறையை நிர்ணயிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், வேலை பார்க்கணும். செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். வள்ளுவர் ஒரே 1.75 அடியில சொல்லிட்டு போயிட்டாரு. செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும். படிக்கின்ற காலகட்டத்தில் தேவையற்ற செயல்களை, வயதுக்கு மீறிய செயல்களை செய்தால் நம்ம கெட்டு விடுவோம். உதாரணமாக படிக்கிறதை விட்டுட்டு வேற என்ன வேலையெல்லாம் பண்ணினாலும் உங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறிவிடும். செய்தக்க செய்யாமையானும் கெடும். படிக்கின்ற காலகட்டத்தில் படிப்பை விட்டு விட்டு வேற ஏதாவது செய்தாலும் கெட்டுவிடும். அப்ப எதை செய்யணுமோ அதை செய்யணும். பிள்ளைங்களா, செல்வம்ங்கிறது நிலையற்றது. அப்பா அம்மா கொடுக்கக்கூடிய செல்வங்கள், அவங்க கொடுக்கக்கூடிய சீர்சனங்கள் எல்லாமே கட்டு சோறு மூட்டை மாதிரி. 50 சவரன் நகை போட்டு ஒரு பைக்கு கொடுக்குறாரு அப்பான்னா, வரவன் வந்து அதை வச்சு படிக்கிறான்னு சொல்லவே முடியாது. வித்து தின்ட்டு போயினே இருப்பான், கழட்டி விட்டு போயினே இருப்பான். கல்வி செல்வம்ங்கிறது யாராலையுமே அழிக்க முடியாது, யாராலையும் பங்கு போட முடியாது. உங்களுக்கு நிரந்தரமான செல்வம் எது அப்படின்னா படிப்பு மட்டுமே. உங்க அப்பா அம்மா அவங்க கொடுக்குற செல்வங்கள் வந்து நிலையற்றது. இப்போ அப்பா அம்மா கிட்ட நீங்க கேட்கறது என்னன்னா, என்ன படிக்க வைங்க, எனக்கு நிலையான செல்வம் அதுதான், படிக்க வைங்க, அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணுங்க. இது நிலையான செல்வம். உங்களுடைய உழைப்புல ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா காலத்துக்கும் அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படலாம். இது என்னுடைய முதல் மாச சம்பளத்துல வாங்கினது, இது இவ்வளவு போராட்டங்களுக்கு அப்புறம் வாங்கினது, இது என்னுடைய வளர்ச்சிக்கு ஏற்றார் போல நானா என்னுடைய வீட்டுக்கு தேவையான வசதிகளை நான் ஏற்படுத்தி கொண்டது, இது என்னால செய்யப்பட்டது, என்னால செய்யப்பட்டது அப்படின்றது உங்களுக்கு பெருமை. இது எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு, இது மாமனார் வாங்கி கொடுத்தாரு, இது வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு, வேணவே வேணாம். அடுத்தவங்களோட உழைப்புல வாழ பழகாதீங்க பசங்களா. கூழானாலும் நம்மளுடைய உழைப்பால குடிச்சோம்னா அது பெருமைதான். சரிங்களா? இதுதான் உண்மை. வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைதூறு போல கெடும். வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை. அப்பா அம்மா கிட்ட எப்போ நமக்கு நல்ல விஷயங்கள் நமக்கு செய்யறாங்களோ அப்பவே நம்ம ஏத்துக்கணும். படிக்க வைக்கிறாங்களா படிங்க. அவங்க தடை பண்றாங்களா இதோட படிப்பை நிப்பாட்டிடுமான்னு சொல்றாங்களா, இல்ல அவங்களுக்கு புரிய வைங்க. எனக்கு படிப்பு தான் என் வாழ்க்கைக்கு முதல் செல்வம், படிப்பு தான், படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி நீங்க படிங்க, வாழ்க்கையில நல்லா இருப்பீங்க. அவங்க படிக்க வச்சு நீங்க படிக்காம விலகி போனீங்கன்னா எப்படி ஒரு வைக்க போற ஒரு சிறு தீ பொறியால நிலை இல்லாமல் ஒரு நிமிடத்தில் அழிகிறதோ அந்த அளவுக்கு வாழ்க்கை அழிந்துவிடும்.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் அதுதான். சரிங்களா? ஆகவே எப்பவுமே உங்களுக்காக ஒரு குறிக்கோளை வகுத்து கொண்டு நீங்கள் உழையுங்கள். படிப்பு மிகவும் முக்கியமானது. சோதனைகள் பல பல. நாங்கெல்லாம் இன்னும் சொல்லிட்டே போனோம்னா கல்லூரி படிப்பு காலகட்டத்துல நான் அனுபவிக்காத சோதனைகளே இல்லைன்னு சொல்லலாம். நிறைய நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். அப்போ நம்ம நல்ல நண்பர்களையும் நல்ல ஆசிரியர்களையும் நம்ம பின்பற்றி நடந்தோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியும். நம்மளுடைய சோதனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நல்ல தோழிமார்கள் அமையணும். நல்ல அறிவுரை வழங்குற தோழிமார்கள் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில கண்டிப்பாக முன்னேறலாம். நான் என்னுடைய முன்னேற்றத்துக்கு காரணம் என்னுடைய தோழிமார்கள், என்னுடைய ஆசிரியர்கள் தான் நான் சொல்லுவேன். என்னோட பிஹெச்டி கைடெல்லாம் இப்ப நான் பிஹெச்டி முடிச்சே இருக்க மாட்டேன். எனக்கு இருந்த கஷ்டத்துல எல்லாம் மன சோர்வு, மன சஞ்சலங்கள் நிறைய இருந்துட்டே இருந்தது. ஒவ்வொரு நாளும் தட்டி எழுப்புவாங்க, சோர்ந்துடாத, இதெல்லாம் நிலையில்லை, படி, எழுது எழுது எழுதுன்னு ஊக்கப்படுத்த படுத்ததான் 3 ஆண்டுல என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வேடு சமர்ப்பிக்க முடிந்ததுன்னா என்னுடைய வழிகாட்டி ஆசிரியர் முனைவர் சிவசக்தி அம்மாவுக்கு நான் கோடான கோடி நன்றியை நான் தெரிவிக்கணும். அடுத்தது என்னுடைய தோழிமார்கள். எனக்கு எப்பவுமே பக்கபலமா இருக்கிறவங்க என்னோட தோழிமார்கள் தான். அதுல உங்க மீனாட்சி மேடமும் ஒருத்தர். எனக்கு இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள் என்னை தட்டி எழுப்பக்கூடியவர்கள், எனக்கு உற்சாகத்தை தரக்கூடியவர்கள், என்னுடைய மனதிற்கு ஆறுதல் அளிக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி ஆளுங்களுடைய நான் நட்பு வச்சிருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன்னா கண்டிப்பாக என்னுடைய தோழிகளை சொல்லலாம். நல்ல தோழிகள் அமையணும், நல்ல ஆசிரியரிடம் கல்வி பயிலணும், நல்ல வழியில நம்ம நடந்தோமே ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கையில நம்ம முன்னேறலாம். இது ஒண்ணு. படிக்கிற காலகட்டத்திலேயே தடம் புரண்டு வாழ்க்கைய சீரழித்த மாணவியரும் உண்டு. இது என் கண் கூட என்கிட்ட வந்து வெளியில போன மாணவிகளையும் நான் சொல்லுவேன், என் கூட படிச்சவங்களையும் நான் சொல்லுவேன். படிக்கிற காலகட்டத்தை விட்டுட்டு தேவையற்ற ஆசைகளுக்கு, அதாவது சிற்றின்பத்துக்கு ஈடுபட்டு தகாத வழியில போய் இன்னைக்கு வாழ்க்கையை சீரழிச்சு நடுத்தருவில் நிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. டிகிரி படிச்சுட்டு வேலைக்கு போக முடியாம குழந்தைங்களை வச்சுட்டு வீட்டு வேலை செய்யறவங்களும் இருக்கிறாங்க. இது உண்மை. அப்போ வள்ளுவர் சொன்ன மாதிரி செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தகாதவை எது? படிக்கிற காலகட்டத்தில் பாதை தவறி போறதுதான் செய்யத்தகாத வேலை. அதை நம்ம செஞ்சோம்னா எதிர்காலம்ங்கிறது கேள்விக்குறியாக மாறிவிடும். கண்டிப்பாக கடினமான உழைப்போடு படித்து முன்னேறினீங்கன்னா வாழ்க்கையில கண்டிப்பாக முன்னேறலாம். அதுவும் வீட்டுல முதல் பிள்ளையா பிறக்கிற பொண்ணுங்க வெறும் அக்கா ஸ்தானத்துல மட்டும் இல்ல பிள்ளைங்களா, ஒரு தாய் ஸ்தானத்திலேயே நம்ம இருந்த வேண்டியதா இருக்குது. அப்பா அம்மாக்கும் ஒரு தாய் ஸ்தானத்துல பாக்குறோம், தம்பி தங்கச்சிங்களுக்கும் ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து பாக்குறோம். எல்லாமே நம்மளை நம்பி இருப்பாங்க. அதனால வீட்டுல இருக்கக்கூடிய முதல் பெண் குழந்தைகள் தயவு செய்து சொல்ற பிள்ளைங்களா, கஷ்டப்பட்டு படிக்க முன்ன ஆசைப்படுங்க. படிப்பு தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு நிலையான செல்வம் தான் நான் சொல்லுவேனே தவிர மீதி எல்லாம் நிலையற்ற செல்வம் தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா இந்த 17 வயசுல இருந்து 22 வயசுக்குள்ள நம்மளை படாத பாடுபடுத்தும் காலகட்டம் அந்த மாதிரி.
மன அலை பாயக்கூடிய வயது. மனதை கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரே நிமிஷம் நம்ம யோசிக்கணும், நம்ம போற வழி நல்லதா, இந்த இதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படலாமா, இது ஆசைப்படுறதுக்கு தகுதிதானா அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வீண் சிந்தனைகளை நீக்கிடலாம். அவ அந்த மாதிரி சுடிதார் போடுறாளே, அவ அந்த மாதிரி நகை போடுறாளே, அவ ஆடம்பரமா இருக்கிறாளே, அவங்க அப்பா அம்மா இது செய்யறாங்களே இது செய்யறாங்களே, ஏங்காதீங்க. அதுக்கெல்லாம் ஏங்கவே கூடாது. நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும். எதிரியோடைய பலம் வந்து நம்மளோட ஒழுக்கத்துல அடிக்கிறது தான். எங்க அடிச்சா நம்ம விழுவோம்னு தெரிஞ்சுக்கிறது தான் எதிரிகளோட வேலை. அப்ப நம்ம ஒழுக்கத்துல கை வைக்கிறோம்னா எத்தனை இடர்பாடுகளை ஒன்னாலும் ஏற்படுத்துவாங்க நம்ம எதிரிகள். கெட்ட பேரெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம பாட்டு நல்ல வழியில போவோம், நல்லபடியா காலேஜ்ல படிச்சுட்டு வீட்டுக்கு வருவோம். ஆனா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அது எங்க பேசிட்டு வந்ததோ ஒரு 5 நிமிஷம் பஸ்ஸுக்கு அப்படி இப்படி முன்ன பின்ன தாமதம் ஆகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அது எங்க இவ்வளவு நேற்று 5 மணிக்கு வந்த கூட எனக்கு 5:30 வரது வர, நீங்க எங்க பேசிட்டு வருதுன்னு தெரியல. நம்ம மனசாட்சிக்கு நம்ம உருப்படியா இருக்கணும், மத்தவங்களுக்கு உருப்படியா இருக்கணும் நமக்கு அவசியம் இல்லப்பா. நம்மளை படைச்ச கடவுளுக்கும் நம்மளை பெற்ற பெற்றோர்களுக்கும் நமக்கு நாம உண்மையாக இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மற்றவங்களோட புகழுரைக்கும் பழியுரைக்கும் காது கொடுத்தோம்னா நம்ம அடிமட்டத்துலதான் இருக்கணும். சரிங்களா? படிப்பு முக்கியம். அதுக்கு எத்தனை சோதனைகளை வந்தாலும் அதனை சாதனையாக்கி காட்டுங்கள். நல்ல வேலைக்கு போகணுன்ற குறிக்கோளோடு இருங்க. இன்னும் 3 வருஷம் படிச்சு முடிச்சிருவோம், இன்னும் 2 வருஷத்துல படிச்சு முடிச்சிருவோம், இன்னும் 1 வருஷம் தான், இதுக்கப்புறம் நல்ல வேலை, இந்த சம்பாதத்துல நம்ம என்ன வேலை பார்க்கணும், இந்த சம்பளத்துல என்ன வாங்கி கொடுக்கணும், தம்பி தங்கச்சிங்களை எந்த மாதிரி கரையேற்றணும், நம்ம எப்படி அவங்களுக்கு ரோல் மாடலா இருக்கணும், வழிகாட்டியா இருக்கணும், முன்னுதாரணமா இருக்கணும்ன்றது உங்களை பார்த்து மற்றவங்களை நடக்கணுமே தவிர மற்றவங்களை பார்த்து நீங்க நடக்காதீங்க. இன்னைக்கு நிர்மலா மேடம் நல்லவங்கன்னு சொல்றவங்க நாளைக்கு பொல்லாதவன்னு சொல்றதுக்கு 1 மணி நேரம் ஆகாது. ஏன்னா நாக்குல நரம்பு கிடையாது. உண்மை அதுதானே. புகழுக்கும் பழிக்கும் எவன் செவி சாய்க்கின்றானோ அவன் வாழவே முடியாது. ஒருத்தனுங்க நல்லவனாவே இருக்கணும்னா அவன் பண்ற தப்புக்கெல்லாம் நம்ம தலையாட்டுற மாதிரி இருக்கணும். நம்மளை பெற்றெடுத்த தெய்வங்களான பெற்றோர்களுக்கு நம்ம ஒரு ரோல் மாடல் இருக்கப்பா, இந்த மாதிரி பிள்ளையெல்லாம் பெற்றெடுக்கிறது நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். மகன் தந்தை காற்றும் நன்றி, இவன் தந்தை என்னோட்டான் கொள் என்னும் சொல். இந்த பிள்ளைய பெற்றெடுத்துக்கு அவங்க அப்பா என்ன தவம் பண்ணானோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பையன் நடந்துக்கணும், ஒரு பொண்ணு நடந்துக்கணும்ன்றது வள்ளுவருடைய வாக்கு. நல்ல வாழ்க்கை நமக்கு எதிர்காலம் நல்லா அமையணும்னா இந்த பருவம்ங்கிறது உங்களுக்கு சோதனையான பருவம் தான் பிள்ளைங்களா. ஏன்னா நாங்க அதை கடந்து வந்திருக்கிறோம் இல்லையா? அதனால எத்தனை சோதனைகள் வந்தாலும், உங்களுக்கு அவமதிப்பு வந்தாலும், உங்களுக்கு தடைக்கற்கள் வந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல வழியில நேர்மையா படிக்க பழகுங்க. இதுதான் உண்மை, இல்லைன்னு சொல்ல முடியாது. தம்பி தங்கச்சிங்கிறது நம்மளை பார்த்து கத்துக்கிறது. குழந்தைங்க அவங்க நம்ம பிள்ளைங்க மாதிரியே எடுத்துக்கலாம். நீங்க நல்லா சம்பாதிக்கும் போது உங்களுக்கு கிடைக்காத இன்பங்கள், நீங்க அனுபவிக்க முடியாத பொருள், நீங்க அனுபவிக்க முடியாத சந்தோஷங்கள்லாம் உங்க தம்பி தங்கச்சிக்கு நீங்க ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
நீங்க வாங்கி கொடுக்கலாம். நான் போடாத சுடிதாரை நீ போட்டு பாரு, நான் வாங்கி தரேன். நான் போடாத நகையை நீ போட்டு பாரு, நான் வாங்கி தரேன். அக்கா இருக்கிறேன், நீ படி. நீங்க நல்லா படிச்சீங்கன்னா உங்க தம்பி தங்கச்சிங்க உங்களை பார்த்து நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. ஏழ்மையான குடும்பத்துல வர பிள்ளைங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன் பிள்ளைங்களா, நீங்க தான் உங்க தம்பி தங்கச்சிங்களுக்கு ஆசான், நீங்க தான் ஒரு பெற்றோர், நீங்க தான் உங்களுக்கு கடவுள். முதல் பெண் குழந்தைகளுக்கு இந்த கொள்கை கண்டிப்பாக இருக்க வேண்டும். முதல் பிள்ளைங்களா இருந்தா பல சோதனைக்கு ஆளாக வேண்டியது இருக்கும் பிள்ளைங்களா. ஆனா நம்மளால 4 பேர் வாழும்போது நமக்கு பெருமையா இருக்கும். அது இது பெருமைக்காக செய்யணும்னு இல்ல, கடவுள் வந்து நமக்காக மத்தவங்களுக்காக நம்மளை படைச்சிருக்கிறாரு. அப்ப நம்மளாலையும் முடியுது ஒரு குடும்பத்தை காப்பாத்துறது, நமக்கு பெருமை தானே. யோசிச்சு பாருங்க. நான் முதல் பிள்ளைங்களுக்கு தான் பசங்களா சொல்லுவேன். இந்த முதல் பிள்ளைங்கன்னும் போதே உண்மையாவே தாய்மை ஸ்தானத்துல இருந்து தம்பி தங்கச்சிங்களை வழி நடத்தணும். எத்தனை பேர் என்ன பிரெயின் வாஷ் பண்ணிருப்பாங்க தெரியுமா? செவி சாய்க்க மாட்டேன். அப்படியா சரி, அப்படியா சரி, நீங்க நல்லா இருந்தா சரி, நீங்க அதை அனுபவிக்கிறீங்களா அனுபவிங்க, அது உங்களுக்குன்னு வந்த விதி, இது எனக்குன்னு வந்த விதி. விதிக்கப்பட்டது வாழ்க்கை. எது நடக்குமோ அது நடக்கும், எது நடக்குமோ அந்த காலகட்டத்துக்கு அது நடக்கும். இல்லது வாராது, உள்ளது போவாது. இதுதான் உண்மை. சோதனைகள் கடந்து வர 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 மனம் பக்குவம் அடையுது, ஆன்மா தூய்மையாகுது. தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு வீரமும் வைராக்கியமும் வருதுன்னா அது சோதனை தான். சோதனையை கண்டு யாரு துவண்டு போறீங்களோ வாழ்க்கையில ஈடேற முடியாது பிள்ளைங்களா. சோதனை கண்டு தயவு செஞ்சு பயப்படவே பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. இஷ்டப்பட்டு கஷ்டப்படும் போது கஷ்டமும் நமக்கு இன்பமாக அமையும். இது உண்மை. நானும் புலம்புவேன் சில நேரத்துல, என் புலம்பலையே சில பேர் சிரிப்பாங்க. ஏன்னா அது நான் கஷ்டமா வெளிப்படுத்த மாட்டேன், காமெடியா வெளிப்படுத்துவேன். கல்லூரியில இருந்தாலும் சரி, மாணவி முன்னாடி இருந்தாலும் சரி, நண்பர்கள் மத்தியில இருந்தாலும் என்னுடைய கஷ்டங்களை நான் வெளிப்படுத்துவேன். அது காமெடியா தான் அமையும். கண்ணீர் விட்டு ஒரு நாளும் நான் அழுது சொன்ன நாளே கிடையாது. கண்ணீர் விடும்போது நம்ம கரைந்து விடுவோம், மனம் உருகிவிடும், அடிமைப்படுத்தி விடும். பெத்தவங்களுடைய துன்பத்துக்கு தோள் கொடுப்பவர்கள் தான் பிள்ளைகள். அப்ப எப்ப தோள் கொடுக்க முடியும் என்றால், அவங்களுடைய சுமையை தாங்குகின்ற நம்மளுடைய தோள்கள் வலிமை பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக படிப்பு மட்டுமே முடியும், சம்பாத்தியம் மட்டுமே முடியும். கல்யாணம் பண்ணிட்டு மாமியார் வீட்டுக்கு போயிட்டா புருஷனுடைய அனுமதி இல்லாம அப்பா அம்மாவுக்கு செய்ய முடியாது. நீங்க படிக்கிற காலகட்டத்துல நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு போய் அவங்களுக்கு தேவையான அப்பா அம்மா வயசான காலத்துல உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு அவங்களுக்கு கடமையை நிறைவேற்றிட்டு அவங்களுக்கான நன்றி கடனை செலுத்திட்டு உங்களுடைய வாழ்க்கையில அமைச்சுக்கோங்க. வாழ்க்கையில நல்லா இருப்பீங்க. வயசு இருக்கு. தேவையற்ற ஊடகங்களுடைய காட்சியினாலதான் மனிதர்களும் குழந்தைகளும் குழந்தைகள் கூட இன்னைக்கு கெட்டு போயிடுதுன்னு சொன்னா நான் மீடியாவை தான் சொல்றேன்.
கொல்லத்தக்கவை எது, தள்ளத்தக்கவை எது, எது ஏற்றுக்கொள்ளலாம். நல்ல ஆன்மீக உரையாற்றுறாங்க, நல்ல ஊக்க உரையாற்றுறாங்க, நல்ல செய்திகளும் பகிர்றாங்க, தவறான செய்திகளையும் பகிர்றாங்க மீடியால. எல்லாத்தையும் விட்டுடுங்க, நல்லது மட்டும் ஏற்றுக்கோங்க. நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியவை எவையோ நல்லதையும் பார்க்கணும், கெட்டதையும் பார்க்கணும். கெட்டதை விட்டுணும், நல்லதை ஏற்றுக்கணும். நாங்களும் அப்படிதான். விலங்குகள்ல இருந்து பறவைகள் இருந்து ஓரறிவு உயிர்ல இருந்து ஆறறிவு பெற்ற மனிதர்கள் வரை இன்பம்ங்கிறது பொதுவுதான், துன்பம்ங்கிறது பொதுவுதான். நல்ல வழியில அமைச்சுக்கிறது தான் வாழ்க்கை. சரிங்களா? அது பகுத்தறிவு பெற்றவன் மனிதன். நல்லது கெட்டதை கூர்ந்து ஆராய்ந்து ஏற்றுக்கிட்டு நமக்குன்னு ஒரு பாதையும் குறிக்கோளையும் வகுத்துக்கிட்டு போனோம்னா வாழ்க்கை சிறக்கும். பக்கத்துல இருக்கிறவங்கள அக்கத்துல இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வாழவே முடியாது. அவங்கள மாதிரியே மாறணும்னு தோணும். சரியா? அப்பா அம்மாவுக்கு கூட நம்ம ஒரு தாய், தம்பி தங்கச்சிங்களுக்கும் நம்ம ஒரு தாய். படிப்பு அதுக்காக என்ன யாரும் படிச்சுட்டே இருங்கப்பா, என்ன யாரும் நீங்க கஷ்டப்படுங்கப்பா நான் சொல்லல. கஷ்டத்தை கூட சந்தோஷமா ஏத்துக்கோங்கன்றாங்க. ரொம்ப முடியலம்மா, எனக்கு ரொம்ப மன அழுத்தமா இருக்குது, என்னால தாங்க முடியலன்னு நினைக்கிறீங்களா? தனிமையில அழுவுங்களேன், ஒரு 5 நிமிஷம் இல்ல 10 நிமிஷம் கண்ணீர் விட்டு அழுவுங்களேன். நான் அந்த மாதிரி பண்ணுவேன். பூஜை ரூம்ல போய் அழுவேன், நான் அழ வராது. ஏன்னா பூஜை ரூமுக்கு போனா யாராலையுமே அழ முடியாது. அந்த இடத்துல ஏதோ ஒரு சக்தி நம்மளை தடுத்து விட்டுரும். வேற எங்கேயாவது ஒரு இடம் போய் அழுவுங்களேன், தன்னை மீறி அழ வரும். அழுத முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சா நம்ம ஏன் அழுதோன்னு தோணும். இந்த தேவையற்ற ஒரு வீணான விஷயத்துக்காக நம்ம அழுதோம். அழுவது மட்டும் ஒரு சோதனைக்கு முடிவல்ல, எழுந்து நிற்பதாலையும் சாதனை படைப்பதாலும் தான் முடிவுனா அதுக்கான வழி என்னன்றது தீர்மானிக்கணும். அழறதுனால யாராவது கொடுத்துட்டு போறாங்களா? அறிவுரை சொல்லுவது எளிது, ஏற்றுக்கொள்வது கடினம். போனா போது விடுமா அப்படின்வாங்க. போனா போனதுன்னா வாழ்க்கையே போச்சுன்னா யாராலதான் ஏத்துக்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கை நிலை நிற்கணும்னு நம்மளுக்கு மன தைரியம் வேணும், மன வைராக்கியம் வேணும். மன வைராக்கியமும் மன தைரியம் வரணும்னா நல்ல சாதனையாளரா நம்ம வரணும். அதுக்காக நம்ம அறிவியல் விஞ்ஞானியா வர வேணாம், அரசியல்வாதியா வர வேணாம், பெரிய பெரிய ஆளுங்களா வர வேணாம். நம்மளுடைய நம்ம வாழ்க்கையிலிருந்து ஒரு படி உயரணும். நம்மளை விட நம்ம பசங்க ஒரு படி உயரணும். நம்ம நல்லா இருந்தாதான் நமக்கு அடுத்த வர ஜென்ரேஷன் நல்லா இருக்கும். அப்ப நம்ம உழைக்கணும். வெறும் அப்பா அம்மா கொடுக்கறத எதிர்பார்த்துக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா கீழே தான் போக முடியும். சரிங்களா? சோதனைகள் எல்லாருக்குமே வருது. அதுவும் கல்லூரி படிப்பு இந்த வயதுல வரக்கூடிய சோதனைகள் எண்ணற்றவை. தள்ளிடுங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுடுங்க. உங்களை விட உங்க தம்பி தங்கச்சிங்க நல்லா இருக்கணும், உங்களை விட ஒரு படி உங்க தம்பி தங்கச்சிங்க உயரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால உழைக்க முடியும். உங்களுடைய உழைப்பால 4 பேர் முன்னேற முடியும்னா கண்டிப்பா உங்களால உழைக்க முடியும். அந்த ஊக்கம் வரணும் உங்களுக்கு. நானு நானு நான் மட்டுமே நல்லா இருக்கணும்னா அது தன்னை ஒரு மாதிரி தன்னலமா மாறிடும். நம்ம குடும்பத்துக்காக உழைக்கணும், நம்ம தம்பி தங்கச்சிக்காக உழைக்கணும். நமக்கு எதிரி நம்ம சித்தப்பா பெரியப்பாவா, நமக்கு எதிரி அத்தை மாமாவா, இல்ல நம்மளுடைய பங்காளிகளா, இல்ல நம்மளோட உறவுகளா, அவங்கள எல்லாமே எதிரிகள் இல்லாத வாழ முடியாது. அப்ப எதிரிகள் இருந்தாதான் நம்மளால வளர முடியும். அவங்களுக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழணும் வாழணும் வாழணும்னு ஒரு வைராகியத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன பண்ண முடியும்? முன்னேற முடியும். நம்ம சம்பாதிச்சு மத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம கடவுள் நல்ல வழி காட்டுறான்னா நம்ம தான் வின்னர். கை ஏந்தாதீங்க, ஏந்திர கையில போடுங்க. ஒரு ரூபானால உங்களுடைய உழைப்பால சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், ஒரு நகை வாங்குறீங்க, ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு சுடிதார் வாங்குறீங்க, சின்ன சின்ன பொருள் கூட உங்களோட உழைப்பால இருக்கட்டும். சென்னை பக்கம்லாம் போனீங்களா பசங்க பார்ட் டைம்ல வேலை பார்த்துட்டே படிப்பாங்க. நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை இந்த பக்கமெல்லாம். சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ல போய் வேலை பார்ப்பாங்க, மீடியால போய் வேலை பார்ப்பாங்க, காம்பேரிங் எல்லாம் பண்ணுவாங்க. டிவியில எஃப்எம்லலாம் காம்பேரிங் பண்ற பசங்கெல்லாம் இருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி எல்லாம் உழைச்சி படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் சென்னை பக்கம் நான் பார்த்துருக்கேன். நான் எம்ஃபில் படிக்கிறப்ப. கேட்டால் வறுமை தான். அப்போ அந்த வறுமையே சோதனையா நினச்சிட்டே இருந்தாங்கன்னா முடியாது பசங்களை. அதை சாதனையாக்கிட்டு தான் அவங்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர். நீங்க எந்த சாதனையாளர்களை எடுத்துக்கிட்டாலும் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு பார்க்குற போது சோதனைகளை கடந்து வந்தவங்களா தான் இருக்க முடியும். சோதனைகளை தாங்கினால் மட்டுமே வாழ்க்கை சிறக்கும், சாதனையாளராக மாற முடியும். இதுதான் உண்மை. நீங்கள் அனைவரும் எனது அன்பு மாணவியரை, நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் வெற்றி நடை போட்டு உங்களுடைய சோதனைகளை சாதனையாக்கி மென்மேலும் மென்மேலும் உயர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.